வணக்கம் சிவகாசி மக்களே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விவேகானந்தர் காலனியில் ஒரு வீடு பார்க்க வந்திருக்கோம். என்ட்ரன்ஸை கேட்டு ப்ரொவைட் பண்ணுங்க. கார் எடுத்துட்டு வந்து ரேம்ப்லாம் நல்லா சூப்பராக பிளான் பண்ணியிருக்காங்க. நல்லா பெரிய காரு, எந்த காரு பைக் எல்லாமே நல்லா சூப்பராக படிக்கலாம். அந்த மாதிரி மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காத்தோட்டிருக்கோம். அது வந்து ஃப்ரீ ஸ்பேசஸ்லாம் விட்டுருக்காங்க. அதில் கூட நம்ம கிரில் கம்மி அட்டாச் பண்ணால் அட்டாச் பண்ணிக்கலாம். வெளியில் அவுட்டர் போயிட்டு வரும்போது யூஸ் பண்ணுறது காமன் டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்காங்க. நல்லா டிசைனாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டைல்ஸ் ஓட்டியிருக்காங்க. விண்டோவுமே சேஃப்டியாக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கதவுலாம் பார்த்தீங்கன்னா நல்லா டீ கிளீனில் குவாலிட்டியாக பிராண்டடாக பண்ணியிருக்காங்க. ஒரு பெரிய அகலமான கால். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலியாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டிவி பார்க்கறதுக்கு நல்ல இடம், பெரிய இடமா இருக்குது. இது இந்த பெட்ரூமோட கதவை பார்த்தீங்கன்னா நல்லா டீக்கெலாம் நல்லா பண்ணியிருக்காங்க, நல்லா பிராண்டடாக பண்ணியிருக்காங்க. நல்லா ஸ்லாப்பாக பண்ணியிருக்காங்க. சீலிங் ஃபேன் கொடுத்துருக்காங்க. நம்ம திங்ஸஸ் வைக்கிறதுக்கான ஃப்ரீ பேசஸ் நல்லா கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம எவ்வளோ திங்ஸ் வேணாலும் அதை வச்சுக்கலாம். ஏ விண்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஏர் செலெக்ஷன் நல்லா இந்த பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா அட்டாச் டாய்லெட் வந்து வெஸ்டர்னாக கொடுத்துருக்காங்க. அதுவுமே நல்லா பெரிய பாத்ரூமாக கொடுத்துருக்காங்க. நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க, இந்த ஹால்ல இருந்து நம்ம ஆக்சஸ் பண்ணுற மாதிரியா ஒரு கிச்சன் ஒன்று இருக்குது, அதை பார்ப்போம் வாங்க. கிச்சன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா லென்த்தாக கொடுத்துருக்காங்க. நல்லா ஃப்ரீ பேசஸாக கொடுத்துருக்காங்க. நம்மளை எவ்வளோ யூஸ் பண்ணிக்கணுமோ அவ்வளோ யூஸ் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். கீழே நல்லா திங்ஸ் வைக்கிறதுக்கான ஸ்பேசஸ் நல்லா பெரிய பிளேசஸ் கொடுத்துருக்காங்க. வாஷ் பேசன் நல்லா ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்லாப்ஸ் எல்லாமே திங்ஸஸ் வைக்கிறதுக்கான ஸ்லாப்ஸ் நல்லா கொடுத்துருக்காங்க. ரெண்டு விண்டோ ஏர் செலெக்ஷன் கொடுத்துருக்காங்க. கிச்சன்ஸில் பெரிய கிச்சன்ஸ்னால இங்கே ஒரு விண்டோ ஏர் சர்க்குலேஷனும் அங்கே ஒரு விண்டோ ஏர் சர்க்குலேஷனும் ரெண்டு விண்டோ ஏர் சர்க்குலேஷன் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன்று வாங்க பார்ப்போம், ரெண்டாவது பெட்ரூம் பார்ப்போம் வாங்க. பொருள் நல்லா சூப்பராக போட்டிருக்காங்க, நல்லா டிசைனாக போட்டிருக்காங்க. இந்த பெட்ரூம் வந்து நல்லா பெரிய பெட்ரூம். இதில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். எத்தனை பேர் வேணாலும் அதை வச்சுக்கலாம். எவ்வளோ பெரிய பெட்டு கூட அதில் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து ஃபேமிலியாக இருக்கவங்க வந்து இந்த பெட்ரூம் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். இதில் வந்து வந்து விண்டோ ஏர் சர்க்குலேஷன் நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த பார்த்தீங்கன்னா சைடில் ரெண்டு பக்கம் ஸ்லாப்ஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ரா திங்ஸஸ் பெட்ரூமில் வைக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரூமே பெருசாக இருக்கனால நமக்கு வந்து டாய்லெட் நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. நல்லா அழ அழகாக ஃப்ரீயாக யூஸ் பண்ணுறதுக்கு மாதிரியா டாய்லெட் கொடுத்துருக்காங்க. மெயினாக அதுலேயுமே எந்த எக்ஸசைஸ் சூப்பராக கொடுத்துருக்காங்க. மொத்தம் இந்த வீட்டில் வந்து மொத்தம் மூணு பெட்ரூமு, ரெண்டு பெட்ரூம் பார்த்தோம். இது மூணாவது பெட்ரூம் நல்லா ஸ்லாப்லாம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நல்லா அகலமான பெரிய ஒரு ஃப்ரீ பேசஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ரூம்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பெட்ரூம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அட்டாச் டாய்லெட் நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. இந்த இந்தியன் டாய்லெட்டாக கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டை இந்த வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா நல்லா வீடுகள்லாம் நிறைய இருக்குது. இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு பெட்ரூம். அது வந்து பார்த்தீங்கன்னா மூணு பெட்ரூமுமே அட்டாச் டாய்லெட் சரி பெட்ரூம் சரி எல்லாம் பெரிய பெரிய சைஸஸாக கொடுத்துருக்காங்க. நல்லா நல்லா பெரிய பெட்ரூமு. இதை இதை யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும், அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும் இந்த வீட்டை வாங்குறவங்களுக்கு. இந்த வீட்டை வந்து ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எப்படியும். நம்மளுடைய Sivakasi real estate YouTube subscribe பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்து நம்மளுக்கு ஆதரவு பண்ணுங்கள். ரொம்ப சிவகாசி மக்களை நன்றி.